அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சென்னையிலிருந்து ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இறந்தவருக்கு நன்மையை சேர்க்க முடியுமா? குறிப்பாக குர்ஆன் ஓதி அதன் நன்மையை சேர்க்கலாமா என்று கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதற்கான விரிவான விளக்கத்தை தாங்கள் கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்பொழுது எழுப்பப்பட்ட கேள்வி, இறந்தவருக்கு நன்மையை சேர்த்து வைக்க முடியுமா? குறிப்பாக குர்ஆன் ஓதி அதனுடைய நன்மையை இறந்தவர்களுக்கு நாம் சேர்க்கலாமா, ஈசாலு சவாபு செய்யலாமா என்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினுடைய அடிப்படையில் இவை அனைத்துமே தாராளமாக கூடும். ஆனால் இதற்கு வஹாபிகள் வழமை போன்று இறந்தவர்களுக்கு நன்மை சேர்த்து வைக்க முடியாது என்கிற ஒரு கருத்தை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான இரண்டு ஆதாரங்கள், ஒன்று குர்ஆனுடைய வசனத்தை அவர்கள் வைக்கிறார்கள் தவறாக புரிந்து கொண்டு. அந்த வசனம் என்னவென்றால், வ அல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ, மனிதன் எதை முயற்சிக்கிறானோ அதை தவிர அவனுக்கு வேறொன்றும் இல்லை. அதாவது மனிதன் எதை முயற்சிக்கின்றானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூரத்து நஜ்ம் 53வது அத்தியாயம் 39வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த ஒரு வசனத்தை வைக்கிறார்கள். இந்த வசனத்தை வைத்தவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், மனிதன் எதை முயற்சிக்கிறானோ அது மனிதனுக்கு கிடைக்கும், அவனுக்கு தான் கிடைக்கும். அப்ப நாம் செய்யக்கூடிய விஷயம் அடுத்த ஆளுக்கு கிடைக்காது. நாம் ஒரு பொருளை சம்பாதிக்கின்றோம் என்றால் அந்த சம்பாத்தியம் நமக்கு தான். ஒரு 1000 ரூபா நம்ம சம்பாதிக்கணும், அந்த 1000 ரூபா நமக்கு தான், அது அடுத்த ஆளுக்கு எப்படி போய் சேரும் என்கிற ஒரு கருத்துல இந்த மாதிரி விளக்கத்தை கொடுத்து, குர்ஆன் ஓதுபவர்கள் நன்மை அவங்களுக்கு தான் கிடைக்கும், இறந்து போனவங்களுக்கு என்ன செய்யாது, அந்த நன்மை போய் சேராது என்ற ஒரு கருத்தை விதைக்கிறார்கள்.
விபரீதத்தை தெரியாம என்ன செய்றாங்க, ஓதுறாங்க. இறந்தவங்களுக்கு குர்ஆன் ஓதுறாங்கன்னா எப்படி, எந்த நம்பிக்கையில ஓதுறாங்க? இறந்து போனவங்களுக்கு இந்த குர்ஆனை ஓதி இந்த நன்மையை அவங்களுக்கு சேர்த்து வைக்கிறாங்க. ஈசா சவாப்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்படி நாம ஒரு நன்மையை செஞ்சு அவங்களை சேர்த்து வைக்க முடியுமா?
குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வமா துகத்திமூ லி அன்ஃபுசிக்கும் மின் ஹைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ். நீங்க உயிரோட வாழும்போது, நாம் இந்த உலகத்துல உயிரோட வாழும்போது நம்முடைய ஆத்மாக்களுக்கான எந்த நன்மையை செய்யறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதுதான் நம்ம அல்லாஹ்ட்ட பெற்றுக்கொள்வோம். இன்னொரு ஆள் நமக்கு நன்மையை செஞ்சு என்ன செய்ய முடியாது, சேர்த்து வைக்க முடியாது. கிறிஸ்தவ கொள்கை.
அனுமதி இருக்குதோ அதைத்தான் செய்யணும். இன்னும் வேற என்ன அனுமதி இருக்குது? இந்த ஹதியா ஹதியா நிறைய ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, இதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு வழிமுறையை காட்டுதாங்க. நீங்க சில பொருளாதாரம் உங்கள்கிட்ட இருந்து அதை நீங்க இறந்தவங்களுக்காக தர்மம் செய்யலாம், சதக்கத்துல் ஜாரியா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒருவர் இறந்து விட்டால் இன் கதஅ அன்ஹு அமலுஹு, அவருடைய எல்லா அமல்களும் துண்டிச்சிரும். இல்லாமின் சலாசா, மூன்று அமல்களை தவிர. ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு வைங்க, அத்தோடு அவருக்கும் இந்த உலகத்தில் உள்ள அந்த அமல்களும் செய்யக்கூடிய அமல்கள் இருக்குது, அந்த அமல்களுக்கு மத்தியில ஒரு கேப் வந்துரும். ஆனா மூணு அமல்களை தவிர, அதுல ஒரு அமல் என்ன அமல்? வலதுன் சாலிஹுன் எதுவுலகு, அவருக்கு ஒரு சாலிகான பிள்ளை இருந்து அந்த பிள்ளை அந்த பெற்றோருக்காக இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தால், அப்ப பெற்றோர் இறந்தாலும் இறந்த பிறகு அவங்க பிள்ளைங்க கேட்கக்கூடிய பிரார்த்தனை இருக்குது, இந்த பிரார்த்தனை இவர்களை பின்தொடர்ந்து வரும். அதே மாதிரி இல்முன், ஒருவருக்கு கல்வி இருக்குது, அந்த கல்வியை பயன் தரக்கூடிய விதத்தில் அவர் கழிச்சிருக்கிறாரு. நான் தனக்கு தெரிஞ்ச நாலு நல்ல விஷயத்தை, அது உலக விஷயமாக இருக்கட்டும் மார்க்க விஷயமாக இருக்கட்டும், நாலு நல்ல விஷயத்தை அடுத்தவருக்கு சொல்லி ஒரு பயனுள்ள கல்வியை விட்டுட்டு போயிருக்கிறாரு. அந்த கல்வி இந்த உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம் அதனுடைய நன்மை இவருக்கு வந்து சேரும். அதிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சதக்கத்துன் ஜாரியத்துன், நிரந்தரமாக வரக்கூடிய அந்த நன்மை தர்மம். நிரந்தர. இப்போ ஒரு இடத்துல வந்து தண்ணி வசதி ரொம்ப சிக்கலா இருக்குது, ஒரு போர் போட்டு தண்ணி வசதிக்கு மற்ற மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறாங்க. இந்த மாதிரியான இந்த தர்மத்தை செய்வதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்குதே ஒழிய எதை அனுமதி கொடுக்கல? குர்ஆன் ஓதி அனுப்புறதை அனுமதி கொடுக்கல.
அதே போல இன்னொரு ஆதாரமாக சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெற்ற ஒரு ஹதீஸை சொல்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, இதா மாத்தல் இன்சானு இன் கத்தஅ அன்ஹு அமலுஹு, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனை விட்டும் அவனுடைய அமல் நின்றுவிடும், இல்லாமின் சலாசத்தின், மூன்று விஷயங்களை தவிர. ஒன்னாவது இல்லாமின் சதக்கத்தின் ஜாரியத்தின், நிரந்தரமான தர்மம், அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, அல்லது பயன் பெறுகிற கல்வி மார்க்க ஞானம், அல்லது அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, பெற்றோருக்காக உறவுக்காக துவா செய்யக்கூடிய சாலிகான குழந்தை பிள்ளை. இந்த மூன்றை தவிர ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய அமல் நின்றுவிடும் என்று வருகிறது. முஸ்லிம் ஷரீஃபில் இது 3084வது ஹதீஸாக வருகிறது. இந்த ஹதீஸை அவர்கள் எப்படி கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் இறந்து விட்டால் தான் அமல் முடிஞ்சு போயிருமே, அப்ப நீங்க குர்ஆன் ஓதுறீங்கன்னு சொன்னா அவருக்கு எப்படி நன்மை போய் சேரும்?
நீங்க ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சு எப்படி அவருக்கு போய் சேர்த்து வைக்க முடியும்? அவங்க மூன்று விஷயம் தான் சேருங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று தர்மம் சேருங்கிறாங்க, நிலையான தர்மம், நிரந்தர தர்மம் சேருங்கிறாங்க. அடுத்து மார்க்க கல்வி பயன்பெறக்கூடிய ஞானம்ங்கிறாங்க. அடுத்து சாலிகான குழந்தை செய்யற துவா அப்படிங்கிறாங்க. இந்த மூணு தானே போய் சேரும். இது அல்லாம நீங்க வந்து ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சு எப்படி இறந்தவருக்கு சேர்க்க முடியும், குர்ஆன் ஓதி எப்படி இறந்தவருக்கு சேர்க்க முடியும் என்ற ஒரு வாதத்தை இந்த ஹதீஸின் மூலமா வைக்கிறாங்க. எனவே முதலாவதாக நாம் இந்த இரண்டு வாதங்களுக்கு சரியான மறுப்பை நாம் தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா வழிகாட்டல் என்ன, இறந்தவர்களுக்கு நன்மை சேர்த்து வைக்க முடியுமா முடியாதா போன்ற விளக்கங்களை நம்ம பார்ப்போம். முதலாவதாக அங்க வைத்த ஆதாரம் என்ன அப்படின்னு சொன்னா குர்ஆனுடைய வசனத்தை வைக்கிறாங்க. வல்லைஸலில் இன்சானி இல்லா மா சஆ, மனிதன் எதை முயற்சிக்கிறானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இறந்து போனவன் தான் குர்ஆன் ஓதலையே, இறந்து போனவன் தான் என்ன செய்யலையே, எந்த அமலும் செய்யலையே. அப்ப நீங்க செய்யற அமல் தானே கிடைக்கும் நல்லா சொல்றான். அவங்க செய்யாத அமல் எப்படி அவங்களுக்கு போய் கிடைக்கும் என்கிற ஒரு வாதத்தை இந்த வசனத்தின் மூலமா வைக்கிறாங்களா இல்லையா? பொதுவாக இந்த வசனத்தினுடைய அடிப்படை விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். அதாவது மனிதன் எதை முயற்சிக்கிறானோ அது அவனுக்கு சொந்தம் என்ற கருத்து இந்த வசனம் சொல்லுது. லில் இன்சானி இல்லா மாசா, அந்த லில் இன்சானில ஒரு லாம் வருது. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, அரபு இலக்கணத்தை படிங்கன்னு சொல்றோம். அரபு இலக்கணத்தை முறையா படிக்கணும். குர்ஆன் அரபு மொழியில இருக்குதுன்னு சொன்னா அரபு மொழி சார்ந்த ஞானம் வேண்டுமா இல்லையா? அப்ப அந்த லாம் வந்து லில் இன்சானி, லில் இன்சானில வரக்கூடிய லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆளுக்கு சொந்தமாகுதல் என்ற கருத்தையும் தரும். அப்ப அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் எதை முயற்சிக்கிறானோ அது அவனுக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு கருத்துல வந்துட்டா சரி. இப்ப நான் ஒரு விஷயத்தை முயற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை அடையிறேன், அது எனக்கு தானே சொந்தம். நான் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு தானே சொந்தம். அது எனக்கு சொந்தமான பிறகு நான் அந்த சொந்தமான பொருளை அடுத்த ஆளுக்கு வந்து அன்பளிப்பா கொடுக்க முடியுமா முடியாதா? எனக்கு சொந்தமான பொருள் தான். எப்போ எனக்குன்னு சொந்தமாகி போச்சு, நான் என்ன செய்ய முடியும்? அடுத்தவருக்கு அன்பளிப்பு செய்ய முடியும் தானே. அப்போ நான் ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறேன், அது நான் சம்பாத்தியம் செய்தது, இந்த உலகத்தில் மறுமைக்காக நான் சம்பாத்தியம் பண்றது. அப்போ ஒரு நன்மையான காரியத்தை நான் வந்து அந்த நன்மையான காரியம் எந்த வகையில இருந்துட்டு போட்டும், அல்லது குர்ஆன் ஓதி நமக்கு நன்மை கிடைக்க அந்த நன்மையாக இருந்துட்டு போட்டும், அது நான் சம்பாத்தியம் செய்வது. இப்ப என்னுடைய இந்த நன்மையை வந்து நான் சம்பாதித்த இந்த விஷயத்தை வந்து எனக்கு சொந்தமாகுதா இல்லையா? இதை நான் அடுத்தவருக்கு வந்து அன்பளிப்பாக கொடுக்க முடியுமா முடியாதா? முடியும். சம்பாதிக்கும் போது எனக்கு சொந்தமாகுது, நான் விரும்பினால் அதை என்ன செய்ய முடியும்? அடுத்தவருக்கு அன்பளிப்பாக வழங்க முடியும். இப்ப அந்த அடிப்படையில் நம்ம என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, நான் ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறேன் என்றாலோ, குர்ஆன் ஓதி நன்மை சேர்க்கிறேன் என்றாலோ, அந்த நன்மை ஓதுறவருக்கு செய்வதற்கு சொந்தமாக இருந்தாலும் அது அவர் என்ன செய்யறாரு? இறந்து போனவருக்கு அன்பளிப்பாக வழங்குகிறார். இது எப்படி கூடாதுன்னு சொல்ல முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது அங்க வைக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வைக்கிறாங்க, இதா மாத்தல் இன்சானு இன் கத்தா அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாசத்தின்.
சதக்கத்தின் மின் சதக்கத்தின் ஜாரியத்தின் அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு அப்படின்னு ஒரு ஹதீஸை வைக்கிறாங்க. இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களே, ஒரு ஆள் இறந்து போயிட்டா அவருடைய அமல் அவர்கிட்ட நின்று போயிடும், மூணு விஷயம்தான் நிக்காது. ஒண்ணு அவரு செஞ்ச தர்மம், நிலையான தர்மம். ரெண்டாவது பயனுள்ள கல்வி, மூணாவது சாலிகான குழந்தை செய்யற துவான் சலாசம் சொன்னாங்களே. இப்போ வந்து நீங்க வேற அமல் செஞ்சா அது எப்படி போய் சேரும்? இந்த மூணை விட்டுட்டு வேற ஒரு அமல் செய்றீங்க, எப்படி போய் சேரும்? குர்ஆனை ஓதுறீங்க, அது எப்படி போய் சேரும் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. இந்த வாதம் வந்து எந்த அடிப்படையில் வைக்கிறாங்கன்னு அவங்க சரியா தெரியல, முட்டாத்தனமான வாதமா இருக்குது. ஏன் சொல்றேன்னா, இந்த ஹதீஸ் வாசகத்தை நான் மறுபடியும் சொல்றேன். இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மரணித்து விட்டால், இன் கதஅ அன்ஹு அமலுஹு, இறந்தவரின் அமல் அவரை விட்டு நின்றுவிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமே இறந்து போனவர் அமல் செய்ய முடியாதுன்னு அர்த்தம். இறந்து போனவரை விட்டும் அவருடைய அமல் நின்றும். ஆனா இறந்து போனவருடைய ஒரு அமல் இருக்குது, ஒரு மூணு வகையான அமல், அதுக்கு ஒரு முடிவே கிடையாது, அது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். அதுல ஒண்ணு என்ன கேட்டீங்கன்னா, அவர் தர்மம் செஞ்ச நிலையான தர்மம் செஞ்சிருப்பாரு. உதாரணமாக என்ன செய்யறாரு, ஒரு பள்ளிவாசல் கட்டி கொடுக்குறாருன்னு வைப்போம், அல்லது ஒரு மதரசா மார்க்க கல்வி நடைபெறுவதற்காக வேண்டி அவர் வந்து அந்த மதரசா கல்வி கூடத்திற்காக என்ன செஞ்சாரு, தான செலவு செஞ்சாருன்னு வச்சுக்குவோம். அல்லது ஒரு குரானை வாங்கி வச்சாருன்னு வச்சுக்குவோம். இப்போ அவரு அந்த பள்ளிவாசலை கட்டிட்டாரு, அல்லது அந்த மார்க்க கல்வியினுடைய அந்த கல்வி கூடத்திற்காக வேண்டி அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, கட்டடம் கட்டி கொடுத்துருக்கலாம், அல்லது மார்க்கம் சார்ந்த நூல்களை வாங்கி கொடுத்துருக்கலாம். இப்போ கொடுத்தவர் இறந்து போயிட்டாரு, இது சதக்கத்துன் ஜாரியா, அவர் செஞ்சது சதக்கத்துன் ஜாரியா. அப்ப அவர் மௌத்தா போன பிறகும் இதனுடைய பயன் அவருக்கு என்ன செஞ்சிட்டே தான் இருக்குது. அப்ப அந்த சதக்கத்துன் ஜாரியா யாருடைய அமல்? இறந்து போனவருடைய அமல். அப்ப இறந்து போனவர் மௌத்தா போயிட்டு அமல் நின்றும் அவருடைய அமல். ஆனா ஒரு மூணு விஷயம் அவர் செஞ்ச அமலா இருந்தாலும் நிக்காது. ஒண்ணு சதக்கா, இன்னொன்னு என்ன இல்மு, அவர் மார்க்க ஞானத்தை கற்றுக் கொடுத்தாரு. ஒரு மார்க்க ஞானத்தை குர்ஆன் ஹதீஸை அதனுடைய நபிசலாசுடைய வழிமுறைகளை ஒரு நாலு பேருக்கு கற்றுக் கொடுத்தாருன்னு வச்சுக்குவோம், அது இல்மு, பயனுள்ள இல்மு தானே. இப்ப இவர் இறந்து போயிட்டாரு, ஆனா அந்த பயனுள்ள இல்மின் மூலமாக அமல் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இப்ப இவர் செஞ்ச அமல் தாங்க ஓடிட்டு இருக்குது. அப்ப இறந்து போனவருடைய அமல், இந்த அமல் தடை இல்லை, அவருக்கு அந்த நன்மை என்ன செஞ்சிட்டு இருக்குது, கிடைச்சிட்டு இருக்குது. அதே போல ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார், அந்த குழந்தையை சாலிகான குழந்தைய உருவாக்குறாரு, இது இவருடைய அமலா இல்லையா? இவருடைய அமல் தானே. அப்ப அந்த சாலிகான குழந்தை என்ன செய்யுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறந்து போன பெற்றவங்களுக்காண்டி துவா செய்யும் போது அந்த குழந்தை யாருடைய அமல்?
இறந்தவரோட
இறந்தவருடைய அமல் தான். ஏன்னா சாலிகா உருவாக்கி இருக்காரு, சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு சாலிகா உருவாக்கி இருக்கிறாரு, கடுமையான முறையில மார்க் அடிப்படையில் அந்த பிள்ளை ஒழுக்கத்தோடு வளர்த்திருக்கிறார். அப்ப அவருடைய அமல் தான். அப்ப இறந்து போனவருடைய அமல் நிற்கும், அவருடைய மூணு அமலை தவிர அப்படின்ட்டாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், இந்த ஹதீஸு இறந்தவருடைய அமல் தான் நிற்கும் அப்படின்னு வருதே தவிர இறந்தவருக்காக அடுத்தவர் செய்யல அமல் நின்று போயிருந்து வந்துச்சா?
அதை இப்ப நம்ம கேள்வி. இப்ப இவங்க எப்படி திருப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இறந்தவருக்காக அடுத்தவர் செஞ்ச அமலும் நின்று போயிரும் அப்படின்னு விஷயத்தை மாத்துறாங்க. ஹதீஸ் என்ன சொல்லுது? இறந்து போனா இறந்தவரின் அமல் நின்று விடும், அவ்வளவுதான். ஒரு 3 விஷயத்தை நபி என்ன செய்யறாங்க, தவிர்க்கிறாங்க. அப்போ இறந்தவருக்காக அடுத்தவர் செய்யற அமல் நிற்கும் என்று இந்த ஹதீஸ் என்ன செய்யல, சொல்லவே இல்லை. அப்ப இந்த ஹதீஸை வந்து தவறான ஒரு கருத்தை உள்ள கொண்டு வந்து ஹதீஸினுடைய யதார்த்த கருத்தை சிதைத்து இன்னைக்கு மக்களிடத்துல போய் எதை விதைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இறந்து போனவங்க நன்மை செஞ்சிடாத, நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்கன்னு இந்த பழியை நீங்க நபி மேல ஏன் போடுறீங்கன்னு கேட்கிறேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பார்க்கணுமா இல்லையா? எத்தனையோ ஹதீஸ்கள் இருக்குங்க. இறந்தவருக்காக அடுத்தவர் செய்கிற அமல் போய் சேருமா சேராதா? இப்போ உதாரணம் எடுத்துக்கிட்டா ஹதீஸ்ல வருது என்ன கேட்டீங்கன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. சாதிபுன் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாயார் வந்து ஒரு வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான பொழுது இப்போ அந்த சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, இன்ன உம்மி துஃபியத், என்னுடைய தாய் மரணித்து விட்டார்கள். வான காயிபுன் அனுஹா, அப்ப நான் அந்த இடத்துல இல்லை, நான் வெளியூர் போயிட்டேன், தூரமா போயிட்டேன், நான் இல்லாத நேரத்துல என் தாய் என்ன செஞ்சிட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப என்ஃபஉஹா ஷையுன் இன் தசத்தக்து பிஹி அன்ஹா, என் தாய்க்கு பகரமா நான் ஏதாச்சும் ஒரு பொருளை தர்மம் செஞ்சா அது என் தாய்க்கு பயனளிக்குமான்னு கேக்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம் ஆம் பயனளிக்குமேன்னாங்க. அப்ப உடனே அந்த சஹாபி சொல்றாங்க, இன்னி உஷ்ஹிதுக அன்ன ஹாயித்தியல் மிஹ்ராஃப சதகத்துன் அலைஹா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்கு மிஹ்ராஃப் எனும் ஒரு தோட்டம் இருக்கிறது, அந்த தோட்டத்தை என் தாய்க்காக வேண்டி நான் என்ன செஞ்சுட்டேன், தர்மம் செஞ்சுட்டேன், அதை உங்களை தான் சாட்சியாக்குறேன்னாங்க. இந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் புகாரில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அவங்க தாயார் இறந்து போயிட்டாங்க. இப்போ மகனார் என்ன செய்யறாரு, தர்மம் செய்யறாரு. இது தாயினுடைய தர்மமா மகனுடைய தர்மமா? யாருடைய அமலு? மகனுடைய அமல். இப்ப அந்த மகன் தான் தர்மம் செய்யறாரு. அந்த தர்மத்தின் நன்மை யாருக்கு கிடைக்குமா? தாய்க்கு கிடைக்குமா? உறவு கிடைக்குமானா கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்ப இறந்தவரின் அமல் வேறு, மற்றவரின் அமல் வேறு. இறந்தவருக்காக மற்றவர் செய்கிற அமல் போய் சேருமா சேராதான் கேட்டா என்ன செய்யும், தாராளமா போய் சேரும். அதே போல இன்னொரு ஹதீஸை நம்ம சொல்லலாம். சஹீஹ் புகார்ல ஒரு ஹதீஸ் வருது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஜா ரஜுலுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இன்ன உம்மி மாத்தத், என் தாய் மூத்தா போயிட்டாங்க. ஓ அலைஹா சௌமு ஷஹரின், அவங்க மீது ஒரு மாத நோன்பு கடமையாக இருக்கிற நிலையில மூத்தா போயிட்டாங்க. அப்ப அகுலிஹி அன்ஹா, இப்ப என் தாய்க்கு பகரமாக அந்த நோன்பை நான் நிறைவேற்றலாமான்னு கேட்கறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம்ங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஃப தைனுல்லாஹி அஹக்கு அன் யுக்லா, பிறரின் கடன் நிறைவேற்றப்படுவதை விட அல்லாஹ்வின் கடன் தான் நிறைவேற்றப்படுவதற்கு.